இன்றைக்கி நம்மளோட வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பெருஞ்சித்திரனார் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். புதிய புத்தகத்துலேயும் சரி பழைய புத்தகத்துலேயும் அவர் சில அவரை குறித்த சில பாடல்கள் இருக்குது. அதை பற்றின விஷயங்களை தான் இதில் பார்க்க போகிறோம். வாங்க. ஸோ கும்மி பாட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க, தமிழ் கும்மி அப்படிங்கிற ஒரு லெசனில். நுழையும் முன்னில் பார்த்தோம் அப்படின்னா எந்த கொஷின்ஸும் இல்லை கேட்குற மாதிரி. ஸோ இவரோட தமிழ் கும்மியில் வந்துட்டு பார்த்தோம்னா தமிழ் மொழியோடைய பெருமைகளை பற்றி ரொம்ப அழகாக பெருஞ்சித்திரனார் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த பாட்டில் கொடுத்து இது யாரோட லைன்ஸ் அப்படின்னு கேட்கலாம். அதே மாதிரி இதில் இலக்கண குறிப்பு, சொல்லும் பொருளும் இது எல்லாமே கேட்கலாம். வாங்க ஒரு தடவை ரீட் பண்ணிடலாம், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளம் கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி, ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம், பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும், உயிர் மெய்ப்புகட்டும் மர மேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். பெருஞ்சித்திரனார். ஸோ ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு தமிழ் மொழியோட வளர்ச்சியை பற்றி. ஸோ கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இல்லம் கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி அப்படின்னா நம்மளுடைய செந்தமிழான புகழ் எண் திசைகளிலும், எட்டு திசைகளிலும், கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, தென்கிழக்கு, வடகிழக்கு, வடமேற்கு, இந்த மாதிரி எண் திசைகளிலும் நம்மளுடைய தமிழின் புகழ் பரவ செய்யுமாறு கைகளை நல்லா தட்டி கும்மி கொட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம். ஊழின்னா நீண்ட ஒரு ஒரு காலப்பகுதி, ஒரு மில்லியன் இயர்ஸாக இருக்கலாம், இல்லை வந்துட்டு பல நூறு வருடங்கள், பத்தாயிரம் வருடங்கள், அந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய ஒரு காலப்பகுதியை தான் ஊழி அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தனை வருஷத்தில் எவ்வளோ நூல்களை கொண்டிருக்கோம், எவ்வளோ இலக்கியங்களை படைச்சிருப்பாங்க, இலக்கணங்களை படைச்சிருப்பாங்க, அந்த இலக்கியங்கள் எப்பேற்பட்டதாக இருந்திருக்கும். ஸோ அவ்வளோ நூல்கள் வந்துட்டு படைச்சிருப்பாங்க. இந்த காலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய இந்த மாதிரி விஷயத்த பார்த்துருக்கும் இல்லையா? அதுதான் அங்கே சொல்கிறாங்க. அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம். ஸோ பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். எவ்வளோ பெரிய கடல் சீற்றம் வந்தாலும் சரி, கடல் கோலான சுனாமி வந்தாலும் சரி, அதில் அழிஞ்சே போயிருந்தா கூட தமிழ்மொழி அலை அழியாமல் இன்னைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நிலச்சி நின்றுக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கப்புறமும் நிற்க தான் போகுது. ஸோ அதை தான் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். என்னதான் கடல் சீற்றம் வந்தாலும் கடல் கோள் வந்தாலும் என்னுடைய தமிழ்மொழி அழியாமல் தன்னை பாதுகாத்து கொண்டு இன்றளவும் நிலைத்து நிற்கின்றது அப்படிங்கிற விஷயத்த அந்த இடத்துல சொல்கிறாரு.
பொய் அகற்றும், பொய்யை வந்துட்டு அகற்றிடும் என்னுடைய தமிழ். உள்ள பூட்டிருக்கும், உள்ளத்தில் உள்ள அறியாமையை என்னுடைய தமிழ் அகற்றும். அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும், உயிர் மெய் புகட்டும், உண்மையை சொல்லிக் கொடுக்கும், அற மேன்மை கிட்டும், இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். இந்த உலகத்தில் வாழ்வதற்கான சிறந்த விஷயங்களை என்னுடைய தமிழ் மொழி எனக்கு பயிற்றுவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஒரு சிலாகிச்சு இதில் சொல்லியிருக்கிறாரு பெருஞ்சித்திரனார் அவர்கள் நம்மளுடைய தமிழுடைய அருமை பெருமைகளை. ஸோ இதில் வர ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தோன்னா இந்த ஊழி இதெல்லாம் வந்துட்டு ஒரு புதிய வார்த்தைகள், இதெல்லாம் வந்துட்டு கொஷின்ஸாக கேட்கலாம். ஸோ சொல்லும் பொருளும் பார்த்தோன்னா ஆழிப்பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை. ஸோ ஆழினாவே தெரியும் கடல். ஸோ பெருக்கு அப்படின்னா கடல்கோள், அதாவது சுனாமியை தான் அப்படி சொல்கிறாங்க. மேதினி அப்படின்னா உலகம், ரொம்ப ரொம்ப முக்கியம். மேதினினா உலகம், ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி, உள்ள பூட்டுனா உள்ளத்தின் அறியாமை. ஸோ நூல்வழியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். பெருஞ்சித்திரனார் அவர்கள் ஐயாவோட இயற்பெயர் பார்த்தோம்னா மாணிக்கம். இவருடைய சிறப்பு பெயர் பாவலரேறு. இவர் இயற்றிய நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நூல்கள் இருக்குது, பார்க்கலாம். ஸோ இவர் இதழ்கள் வந்து மூன்று இதழ்கள் நடத்தியிருக்கிறாரு. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். தென்பகுதியில் தமிழ்ச்சிட்டு பறந்து வந்து தமிழ் நிலத்தில் தான் உட்காந்து நெல்மணிகளை சாப்பிடும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம், இது மூணுமே இதழ்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு லைனு. தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். என்னென்னத்தை பரப்பியிருக்கிறாரு? தமிழ் உணர்வையும் பரப்பியிருக்கிறாரு, தனி தமிழையும் பரப்பியிருக்கிறாரு. ஸோ நம்ம படிச்ச இந்த தமிழ் கும்மி பாட்டு எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா கனிச்சாறு. இது எத்தனை தொகுதிகளாக வந்துட்டு வெளிவந்திருக்குன்னா எட்டு தொகுதிகள். இது கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ கனிச்சாறு, தமிழ் கும்மி எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? கனிச்சாறு. இது எத்தனை தொகுதிகளை கொண்டது கனிச்சாறு? எட்டு தொகுதிகள். இதில் ஃபுல்லுமே எப்படி இருக்கும்னா தமிழ் உணர்வு வந்துட்டு ரொம்ப வந்துட்டு அதிகமாக காணப்படுது இந்த தமிழ் கும்மியில். ஸோ பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய இயற்பெயர் மாணிக்கம், அவருடைய சிறப்பு பெயர் பாவலரேறு. இயற்றிய நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். இவர் இயற் இவர் இயற்றிய நூல்கள் இதழ்கள்னு பார்த்தோன்னா மூணே மூணு தான். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். ரொம்ப ரெண்டு விஷயத்தை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பியவர் இவர். கனிச்சாறில் இருக்கிற எல்லா பாட்டிலுமே தமிழ் உணர்வு வந்துட்டு ததும்ப ததும்ப இருக்கும். ஸோ கனிச்சாறு அப்படிங்கிற பாடப்பகுதி அந்த ஒரு நூல்ல இருந்து தான் நமக்கான பாடப்பகுதியான இந்த தமிழ் கும்மி அப்படிங்கிறது இடம்பெற்றிருக்கு. இந்த கனிச்சாறு எத்தனை தொகுதிகளை கொண்ட ஒரு நூற்பா அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு தொகுதிகளை கொண்டது.
ஸோ சரியான விடையை தேர்ந்தெடுக்க எழுதுக அப்படிங்கிறதுல பார்த்தோன்னா தமிழ் மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம், மேன்மை. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் செ டேஷ் சுருங்கிவிட்டது, மேதினி. ஏன்னா மேதினின்னா உலகம். செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். பொய் அகற்றும் பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு கூட்டல் இருக்கும் பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை எட்டு திசை ஆ. அடுத்தது புதிய புத்தகத்தில் இன்னொரு பாடல் இருக்குது கவிதை பேழையில். அன்னை மொழியே பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நம்மளுடைய நுழைய முன்னில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழ் அன்னையை பற்றி சில விஷயங்கள் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. சின்ன குழந்தையின் சிரிப்பும் மாணவள், பழுத்த நரையின் பட்டறிவும் ஆனவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பற்ற யாவற்றையும் கவிதையாக கொண்டவள், உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனத்தையும் கற்கண்டாக்குபவள், அறிவை பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள், செப்புதற்குரிய அவள் பெருமையை போற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நுழையமுன்னில் கொடுத்துருக்காங்க. இதில் கொஷின்ஸ் எதுவும் இல்லை. ஸோ நம்மளோட பாடல்னு பார்த்தோன்னா ரெண்டு பாட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே வந்து கனிச்சாறு அப்படிங்கிற அந்த நூல் தான். எத்தனை தொகுதிகளாக வந்ததுன்னு இப்போ தான் பார்த்தோம். எட்டு தொகுதிகளாக வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாக பார்த்தோன்னா அழகார்ந்த செந்தமிழை, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழை, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிறந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணுஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவமே. ஸோ இந்த அன்னை தமிழ் எப்படி அப்படின்னா அது ரொம்ப வந்துட்டு அழகான ஒரு என்னுடைய செந்தமிழ். அது கடல் கொண்ட சீற்றத்தால் கூட அழிஞ்சு போகாமல் நிலை நிறுத்தி காப்பாற்றி கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாண்டியனோட மகள், ஏன்னா பாண்டியர்கள் தான் என்ன பண்ணாங்க, தமிழ் வள சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்தார்கள். அதனால் திருக்குறளின் மாண்புகளே, என்கிட்ட பத்து பாட்டு இருக்குது, எட்டு தொகை இருக்குது, பதினெண் கீழ்கணக்கு மேல்கணக்கு நூல்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, இது எல்லாமே இருக்கிற என்னுடைய தமிழை என் சிரம் தாழ்ந்து நான் வந்துட்டு வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. செப்பரிய நின் பெருமை செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்நா எவ்வாறு எடுத்தே உரைவிரைக்கும். அதாவது உன்னுடைய பெருமையை என்னுடைய இந்த நாக்கு வந்துட்டு உரைக்கிறதுக்கு போதுமான வார்த்தைகளே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறோர் புகழுரையும் உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்கத் தனித்தமிழே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது மற்றவர்கள் மற்றவர்கள் வேறோர் அப்படின்னா வேறு நாட்டை சார்ந்தவர்களாக இருக்கலாம், வேறு மாநிலத்தையோ இனத்தை சார்ந்தவர்களோ இருக்கலாம். அவங்க கூட உன்னை பற்றி சொல்லும்போது எனக்கு புல்லரிச்சு போய் இன்னும் நான் நிறைய உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆவலில் வந்து பார்த்தா இங்கே இலக்கியமும் இலக்கணங்களும் கொட்டி கிடக்குது. ஸோ அதை குடித்து அந்த தேனை குடிச்சிட்டு ஒரு வண்டு எப்படி ஒரு பரவசத்தில் இருக்குமோ அந்த மாதிரி உன்னை படிக்க படிக்க எனக்கு தகட்ட தகட்ட நான் உன்னை படிச்சுக்கிட்டே இருப்பேன், உன்னுடைய பெருமையை சொல்ல சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக தமிழை வந்துட்டு ரொம்ப சிலாகிச்சு இதுலேயும் சொல்லியிருக்கிறாரு கனிச்சாறு அப்படிங்கிற நூல் நூற்பாலை. ஸோ இதில் ஒரே ஒரு வேர்டு சச்சிதானந்தன் அவர்களை பற்றி கொடுத்துருக்காங்க. இது நிறைய இடத்துல பழைய புத்தகத்தில் கூட இருக்குது. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் சொன்னவர் சச்சிதானந்தன் கா. ஸோ நூல்வழி பாவலரேறு பெருஞ்சித்திரனார் கனிச்சாரோட தொகுதி ஒன்று தொகுப்புல இருந்து தான் நமக்கு வந்திருக்கு ரெண்டு பாட்டு. ஒன்று தமிழ் தாய் வாழ்த்து, இன்னொன்று முந்துற்றோம் யாண்டும். அதாவது இந்த அழகார்ந்த செந்தமிழ் இருக்கு இல்லையா, இது தமிழ் தாய் வாழ்த்து. செப்பரிய நின்பெருமை வந்து முந்துற்றோம் யாண்டும் கனிச்சாரில் இருக்க தொகுதி ஒன்றில் மொத்தம் எட்டு தொகுதி இருக்கு இல்லையா, அதில் தொகுதி ஒன்றுலேயே இருக்குது. மொத்தம் இதழ்கள் இருக்கு இல்லையா, தென்மொழி தமிழ் சிட்டு தான் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று என்னது, தமிழ் நிலம். ஸோ இவருடைய இயற்பெயர் நமக்கு தெரியும், மாணிக்கம். இவருடைய நூல்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு தெரியும். இங்கே பாருங்க எக்ஸ்ட்ரா இருக்கு. என் சுவை என்பது மகபுகுவஞ்சி பள்ளி பறவைகள். இவருடைய ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் லைன் இது. திருக்குறள் மெய்ப்பொருள் உரை அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. அது வந்து தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. திருக்குறள் மெய்ப்பொருள் உரை யார் எழுதியதுன்னா பெருஞ்சித்திரனார். இது எதற்கு கருவூலமாய் அமைந்துள்ளது? தமிழுக்கு. அது எப்படி கேட்கலாம், பெருஞ்சித்திரனார் அவர்கள் இயற்றிய எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்ததுன்னா திருக்குறள் மெய்ப்பொருள் உரை. இது பழைய புத்தகத்தில் இருக்கிற ஒரு பாடல். ஓய்வும் பயனும். ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைந்து பழகு, தூய்மையோடு அமைதி சேரும், நன்கு தோன்றிடும் உள்ள அழகு. நம்ம ஓய்வாக இருக்கும்போது ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு விஷயத்த வந்துட்டு சொல்கிறாரு. அதாவது ஓவியம் வரைஞ்சு பழகு, தூய்மையோட அமைதியும் சேரும் அப்படின்னு சொல்கிறாரு. பாக்களும் இயற்றி பழகு, நல்ல பாடலை பாடி மகிழ்வாய், தாக்குறும் துன்பம் யாவும் இசைத்தமிழினில் மாய்ந்து போகும். பாக்கல்னா பாடல் இயற்றி பழகு, அப்போ வந்து நம்ம பாடலை பாடி மகிழ்வோம். அப்போ நம்மளை தாக்குற அந்த துன்பம் கூட இந்த இசைத்தமிழில் வந்துட்டு செத்து போகும் அப்படின்னு சொல்கிறாரு. அறிவியல் ஆய்வு செய்வாய், நீ அன்றாட செய்தி படிப்பாய், செறிவுறும் உன்றன் அறிவு உள செழுமையும் வலிவும் பெறுவாய். ஸோ அறிவியல் ஆய்வு கூட செஞ்சோம் அப்படின்னா நீ என்ன பண்ணலாம், தினசரி செய்திகளை நீ படிப்பாய், உந்தன் அறிவு இன்னும் மென்மேலும் வளரும் அப்படின்னு சொல்கிறாரு. மருத்துவ நூல்கள் கற்பாய், உடன் மனநூலும் தேர்ந்து கற்பாய், திருத்த மெய்நூல்கள் அறிவாய், வரும் தீமையும் பொய்யும் களைவாய். பெருஞ்சித்திரனார். ஸோ மருத்துவ நூல்கள்லாம் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கான மன மனதில் இருக்கிற எந்த ஒரு கவலையோ கஷ்டமோ மனநோய் கூட ஓடி போயிடும். நிறைய மெய் நூல்கள் வந்துட்டு நம்ம கற்றுக்கணும்னு தோணும். நம்மளை வருத்துகிற அந்த தீமையும் பொய்யும் இது எல்லாமே நம்மளை விட்டு அகன்று விடும். இந்த நம்மளுடைய ஓய்வு நேரத்தை பயனுள்ளதாக நம்ம மாற்றணும் அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு பெருஞ்சித்திரனார் அவர்கள் சொல்கிறார். ஓய்வு நேரத்தில் எப்படி பயனுள்ளதாக மாற்றிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் ஆசிரியர் குறிப்பில் எக்ஸ்ட்ரா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? இயற்பெயர் துரைமாணிக்கம். இவர் எந்த ஊரை சார்ந்தவர் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க பாருங்கள். சேலம் மாவட்டம் சமுத்திரம். இவருடைய பெற்றோர் பெயர் துரைசாமி குஞ்சம்மாள். இவருடைய பிறந்த வருடம் இறந்த வருடம் கொடுத்துருக்காங்க. மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. இதில் இன்னொரு நூல் எக்ஸ்ட்ராவாக இருக்கு பாருங்கள். ஐயை கனிச்சாறு, ஐயை கொய்யாக்கனி, பாவிய கொத்து, பள்ளிப்பறவைகள், நூறு நூறாசிரியம். இதழ்கள் நமக்கு தெரிஞ்சது தான். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். இங்கே வந்திருக்கிற இந்த பாட்டு பார்த்தோன்னா பள்ளிப்பறவைகள். நம்ம புதிய புத்தகத்தில் ரெண்டுமே கனிச்சாறுலேருந்து தான் எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த செகண்ட் பார்ட் வந்து அன்னை மொழியை வந்துட்டு பார்த்தோன்னா கனிச்சாரோட தொகுதி ஒன்றில் தான் நம்ம எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த பாட்டு ஓய்வும் பயணம் பார்த்தோம்னா பள்ளி பறவைகள் அப்படிங்கிற ஒரு குழந்தை பாடல் தொகுப்புலேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அதுவும் இரண்டாம் பகுதியில் இடம்பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. இது பார்த்தோம் அப்படின்னா நூலில் பாடல்கள் பலவும் தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களில் வந்துட்டு வெளிவந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மூணு பிரிவாக வந்து இந்த பள்ளி பறவைகளை பிரிச்சிருக்கிறாரு. என்னென்னா குஞ்சுகளுக்கு, பறவைகளுக்கு, மணிமொழி மாலை அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்கிறாரு. ஸோ இவ்வளோ தான் ஐயாவை பற்றி இருக்கும். இதெல்லாம் இலக்கணம் தனியாக நம்ம பார்த்துடலாம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு ஐயாவை பற்றி என்னெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார் ஐயா அவர்களை பற்றி முந்தைய ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்கள் பார்த்தோம் அப்படின்னா, முதல் கேள்வி துரைமாணிக்கம் என்பது இவரது பெயராகும். நாலு ஆப்ஷன்ஸ் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். உலகத் தமிழரிடையே தமிழுணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் யாவை? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இது தமிழ் மொழியின் தொன்மையை பற்றி படிக்கும்போது இந்த லைன் படிப்பேன். எப்படி பாவாணர் வந்துட்டு பதினாறு அதாவது செவ்வியல் தன்மை கொண்டது நம்மளுடைய தனித்தமிழ் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு பார்த்தோமோ அந்த மாதிரி இவரும் நம்ம பெருஞ்சித்திரனார் அவர்களும் சொல்லியிருக்கிறார். ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் பெருஞ்சித்திரனார் அவர்கள்.
கொய்யாக்கனி பெருஞ்சித்திரனார், துரைமாணிக்கம் பெருஞ்சித்திரனார். தவறான இணை பார்த்தீங்க அப்படின்னா இதில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் பெருஞ்சித்திரனார் அவர்கள் இயற்றியது தென்மொழி தமிழ்ச்சிட்டு சரியாக தான் இருக்குது. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் சேலம். இதில் பாருங்க, இப்போ பாவிய கொத்துங்கிறது யார் எழுதுனது? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். எழுதாத நூல், நம்ம ஐயா அவர்கள் எழுதாத நூல் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா பாவிய கொத்து எழுதுனது கொய்யாக்கனி, பள்ளிப்பறவைகள் மூணும். குறிஞ்சி திருட்டு ஐயா எழுதலை. ஸோ பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் இதில் பார்த்தோன்னா கனிச்சாறு. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் படைப்புகள் இல்லாத ஒன்று கொய்யாக்கனி அவர் எழுதினது, கனிச்சாறு நூறாசிரியம் எழுதுனது, கள்ளக்குடி மாக்காவியம் அவர் எழுதாத நூல். நூறாசிரியம் எனும் கவிதை நூல். நூறாசிரியம் அப்படிங்கிறது என்ன நூல்? ஒரு கவிதை நூல். ஆசிரியர் கவிஞர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் அவர்களை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழறிஞர் அவர்களுடைய சிறப்பு அடைமொழி அப்படின்ற சொல்லியிருக்கிறாங்க. தனித்தமிழ் இயக்க மறவர். இது புதுசாக இருக்குல்ல, தனித்தமிழ் இயக்க மறவர், தனித்தமிழ் இயக்க மறவர். ஸோ பாவலரேறு, மதுரக்கவி, வித்தாரக்கவி, ஆசுக்கவி, இதெல்லாம் அடைமொழி வந்துட்டு ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு மீனிங் இருக்குது. இப்போ மதுரக்கவி அப்படின்னா ஓசை நலம் சிறக்க பா யார் வந்து நல்லா பாடுறாங்களோ அவங்கள மதுரக்கவி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே வந்துட்டு வித்தாரக்கவி அப்படின்னா தொடர்நிலை செயலும் தூய காப்பியங்களும் இயற்றுபவர். தொடர்நிலை செயல்னா இந்த சிலப்பதிகாரம் மாதிரி அந்த மாதிரி தொடர்கள்லாம் எ எழுதுறவங்க, காப்பியங்கள் இயற்றுபவங்க தான் வித்தாரக்கவி அப்படின்னு சொல்லுவாங்க. பாவலரேறு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நால்வகை கவிகளையும் பாட வல்லவர் அப்படின்னு சொல்ற, நால் வகையான கவிகளையும் பாடுவாங்க. ஆசு கவினா நீங்கள் பாடு ஒரு பாட்டு பாடுங்களேன் அப்படின்னா டக்குன்னு பாடிடுவாங்க. அவங்க தான் வந்துட்டு ஆசு கவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பாவலரேறு அப்படின்னா நால்வகை கவிகளையும் பாட வல்லவர். அப்போ நம்மளுடைய பெருஞ்சித்திரனார் ஐயா அவர்களும் நால்வகை கவிகளையும் பாடக்கூடிய வல்லமை படைத்தவர். ஸோ உலகத் தமிழரிடையே தமிழுணர்வை உருவாக்க பாடுபட்ட பெருஞ்சித்திரனாரின் இதழ் பெயர் தமிழ்ச்சிட்டு. மூணு இதழ்கள் இருந்தாலும் அதில் வந்துட்டு தமிழ்ச்சிட்டுங்கிற இதழ் தான் என்ன பண்ணியிருக்குன்னா உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை வந்து உருவாக்க ரொம்ப சிட்டு மாதிரி பறந்து பறந்து தமிழ் உணர்வை வந்து ஊட்டியிருக்கிறாரு அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ தமிழ் படித்தால் எது பெருகும்? அறம் பெருகும். ஸோ பாவலரேறு பெருஞ்சித்திரனார் படைப்புகள் இல்லாத ஒன்று ஏற்கனவே பார்த்த கொஷின் ரிப்பீட்டட். இதில் இந்த வீருடை செம்மொழி இந்த மாதிரி அவருடைய இயற்பெயர் இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வந்து ஒரு நாலஞ்சு தடவை ரெப்புடேஷன்ஸ் வந்துருந்துச்சு. ஸோ மேக்ஸிமம் அவருடைய படைப்பு நூல்களில் அவருடைய பா பார்த்தோம்னா இதழ்கள், அவருடைய லைன்ஸ் கொடுத்து கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் நம்மளுடைய பெருஞ்சித்திரனார் ஐயா அவர்களை பார்க்கும்போது இருக்குது. அதனால் இதை பொறுமையாக டைம் எடுத்து படிங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு லெசன் தான்.
படித்து முடிச்சுட்டு ஒரு தடவை வந்துட்டு சொல்லி பாருங்கள். தனியாக இதழ்களும் சரி இல்லை நூல்களும் சரி தனியாக எழுதி வச்சு படிங்க. எதுனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க. Thank you.